Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 22வது வசனம். பலவான்களுடைய பட்டணத்தின் மதிலை ஞானமுள்ளவன் ஏறி பிடித்து அவர்கள் நம்பின அரணை இடித்து போடுவான். பாருங்கள், அழகான ஒரு வார்த்தை. பலவான்களுடைய பட்டணத்தை யார் ஏறி பிடிக்க முடியும் என்றால் ஞானமுள்ளவன் ஏறி பிடிக்க முடியும். பைபிளில் இப்படி சொல்லப்படவில்லை, பலவான்களுடைய பட்டணத்தின் மதில ஒரு பலமுள்ளவன் ஏறி பிடிக்க முடியும் என்று சொல்லலை, அதுல ஞானமுள்ளவன் ஏறி பிடிக்க முடியும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எது அவசியம் என்றால் ஞானம் அவசியம். எந்த ஞானம்? நமக்கு இன்னைக்கு நிறைய ஞானம் இருக்கிறது. உலகத்தை குறித்து ஞானம் இருக்குது, தேசத்தை குறித்து ஞானம் இருக்குது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில தேவன் விரும்புகிற ஞானம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய பலவான்கள் பட்டணத்தில் இருந்தாலும் அந்த ஞானம் உள்ளவன் அதை ஏறி பிடிக்க கர்த்தர் உதவி செய்வார். அவர்கள் நம்பின அரண்களை இடித்து போடத்தக்க பலனை ஞானம் உள்ளவனுக்கு தருகிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான ஆசீர்வாதம் என்னன்னா, ஆண்டவரே உம்முடைய ஞானத்தினால் என்னை நிரப்புங்க. அநேக வேளையில இந்த ஞானம் இல்லாமல் காணப்படுகிறோம். ஞானமற்ற பேச்சு, குடும்பத்துக்குள்ள ஞானமற்ற வார்த்தைகள்னால பிசாசுக்கு இடம் கொடுத்து விடுகிறார்கள். அதனால பிசாசு ஈஸியாக குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுகிறான். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது, அப்பா எங்களை ஞானத்தினால நிரப்புங்க. ஞானம் வருவதற்கு என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பயப்படணும், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவரை நோக்கி பார்க்கணும். கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தினால் நிரப்புவார். இந்த ஞானம் இருக்கிற இடத்துல எவ்வளோ பெரிய பலவானா இருந்தாலும் அதை நீங்கள் சுலபமாய் பிடிக்க முடியும். சில பேர் நினைப்பாங்க, நான் எனக்கு பலம் நிறைய இருக்கு, நான் போய் ஈஸியாக அதை ஜெயிச்சிருவேன் நினைப்பாங்க. ஆனால் அங்கே ஞானம் இல்லைன்னா அவர்கள் தோற்றுமிடுவார்கள். நமக்குள்ள தேவ ஞானம் வேண்டும். இன்னைக்கு அந்த ஞானத்தினால உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் தேவன் நிரப்புவார். இந்த ஞானம் இருந்தால் போதும், நீங்கள் எதிரியை ஈஸியாக நீங்கள் வென்று விடலாம். எதிரியை சுலபமாய் வென்று விடலாம். சோதனைக்காரன் அன்னைக்கு வசனத்தை கொண்டு வச்சு பேசுறான், இந்த கல்லுகளை அப்பமாக்குன்னு சொல்லி சொன்ன உடனே ஏசப்பா ஞானத்தினால் நிரப்பப்பட்டவராய் அவனுக்கு பதிலடி கொடுக்கிறார். அந்த ஞானமுள்ள வார்த்தை தான் அவனை அந்த இடத்துல அவனை துரத்த உதவியாக இருந்தது. இன்னைக்கு தேவ ஞானம் உங்களுக்குள் இருக்கும் பொழுது நீங்கள் முடியாததை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் முடிய கர்த்தர் செய்வார். உங்களுடைய படிப்பில், வேலையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், குடும்பத்தில், எல்லாவற்றிலும் நமக்கு தேவை தேவ ஞானம். இந்த ஞானம் இருக்குமே ஆனால் பலவான்களுடைய பட்டணத்தை ஏறி பிடித்து அதை ஜெயிக்கத்தக்க பலனை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த ஞானத்தினால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.